வணக்கம். இன்றைக்கு கால்சியம் குறைபாடு, மூட்டு வலி, இரத்தச்சோகை போன்ற பல பிரச்சனைகளை குறைத்து உடலை பலப்படுத்தும் கேழ்வரகு உருண்டையை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய உணவுகளில் அதிக அளவு கால்சியம், இரும்புச்சத்து நிறைந்தது கேழ்வரகு. சிறுதானிய வகையான இதில் பல்வேறு விதமான விட்டமின்கள், மினரல்கள், தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இதே போன்று எள் மற்றும் வேர்க்கடலையிலும் புரதம், விட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து நிறைந்துள்ளன. இவற்றை ஒன்றாக சேர்த்து உருண்டையாக செய்து சாப்பிட்டு வரும் பொழுது பலவீனமான உடலை தேற்றும். இந்த கேழ்வரகு வேர்க்கடலை உருண்டை செய்முறை மற்றும் அதன் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். இந்த கேழ்வரகு உருண்டை ராகி சிமிலி, ragi laddu என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் செய்முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். கேழ்வரகு உருண்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு 2 கப் அளவு, வேர்க்கடலை 1 கப் அளவு, எள் 3 ஸ்பூன் அளவு, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். கேழ்வரகு மாவில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து தண்ணீர் சிறிதளவு சேர்த்து சப்பாத்தி மாவு போன்று மிருதுவாக பிசைந்து கொள்ள வேண்டும். இந்த ராகி மாவை அடை போன்று தோசைக்கல்லில் இட்டு நெய் விட்டு திருப்பி விட்டு நன்கு வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறியதும் ஒன்றிரண்டாக பீத்து மிக்சர் ஜாரில் இட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு வேர்க்கடலை மற்றும் எள்ளை தனித்தனியாக வறுத்து அரைத்து கொண்டு அதை அரைத்து வைத்துள்ள கேழ்வரகு மாவுடன் கலந்து அதனுடன் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து நன்கு பிசைந்து உருண்டையாக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த கேழ்வரகு உருண்டை 3 அல்லது 4 நாட்களுக்கு வைத்து சாப்பிடலாம். இவ்வாறு இந்த கேழ்வரகு உருண்டையை தயார் செய்து தினமும் உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய 7 நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். 1. இந்த ராகி உருண்டையில் புரதம், விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இதை குழந்தைகளுக்கு கொடுத்து வரும் பொழுது அவர்களின் மூளை, எலும்பு மண்டலம், தசை வளர்ச்சி மேம்பட உதவுகிறது. நினைவாற்றல் திறனை அதிகரிக்கச் செய்கிறது. 2. கேழ்வரகு, வேர்க்கடலை, எள், வெல்லம் இவற்றில் இரும்புச்சத்து, விட்டமின் பி, ஜிங்க் போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. இதனால் இரத்தச்சோகை குறைய உதவுகிறது. 3. எலும்பு மண்டலம் வலுவாக இருப்பதற்கு இந்த ராகி உருண்டை சிறந்தது. இதில் நிறைந்துள்ள கால்சியம், பாஸ்பரஸ், தாதுச்சத்துக்கள் மற்றும் நல்ல கொழுப்புக்கள் எலும்பு மூட்டுக்கள் வலுப்பெறுவதற்கும் எலும்பு தேய்மானத்தை குறைக்கவும் சிறந்தது. 4. பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தது இந்த கேழ்வரகு உருண்டை. பெண்கள் இதை தினமும் உட்கொள்வதால் கால்சியம் குறைபாடு, எலும்பு பலவீனம், கருப்பை பலவீனம், மெனோபாஸ் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள், உடற்சோர்வு, இரத்தச்சோகை போன்ற பல்வேறு பாதிப்புகளை தடுக்க உதவுகிறது.
5. குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த கேழ்வரகு உருண்டை சிறந்தது. இதை எடுத்துக்கொள்வதால் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கச் செய்து தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 6. இந்த கேழ்வரகு உருண்டையை உட்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. நோய் தொற்றுகளின் தாக்கம் குறைய உதவுகிறது. 7. இதை உட்கொள்வதால் உடலில் ஊட்டச்சத்தை மேம்படுத்தி தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்துகிறது. தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கு சிறந்தது. இவ்வாறு உடலை பலப்படுத்தும் சிறந்த உணவு வகை இந்த கேழ்வரகு நிலக்கடலை உருண்டை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.